Hallelujah, praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு நேசரின் வார்த்தை என்ன அப்படின்னு பார்க்கலாமா? எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனம். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லி. ஆமீன். இந்த நாள்ல இந்த வீடியோ பார்க்குறவங்க கிட்ட இந்த வார்த்தையின் மூலமா ஏசப்பா பேச போறாருங்க. விசுவாசிக்கிறீங்களா? என்ன சொல்றாரு? நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். மகனே மகளே, இன்னைக்கு உன்னோட வாழ்க்கையில எந்த காரியமெல்லாம் உன்னை அதிகமா பயமுறுத்துது? நீங்க சொல்லலாம், ஆமா இந்த மாதிரி இந்த காரியம் என்னை பயமுறுத்துது, இந்த பிரச்சனை என்னை பயமுறுத்துது, இந்த போராட்டம் என்னை பயமுறுத்துது, இல்லை என்னோட எதிர்காலம் எப்படி இருக்கும், இந்த குடும்ப நிலமை, இந்த சுச்சுவேஷன் சரியில்லை, ஐயோ இந்த மாதிரி நான் என்ன பண்ண போறேன், இந்த கடனை எப்படி கட்ட போறேன் அப்படின்னு இந்த மாதிரி நிறையா காரியம். ஒருவேளை சில பேருக்கு இந்த பிசாசு போராட்டங்கள் கூட இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய சரியா எனக்கு தூக்கம் இல்லை, இந்த மாதிரி பயங்கர பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய காரியம், நிறைய இருள் என்னை வந்து என்ன செய்யுது, பயமுறுத்துது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கவலையோட இருக்கலாம். ஆனா இன்னைக்கு உங்களை தேற்றும்படியா ஆண்டவர்